வாழ்க வளமுடன். December 19 2023 Margazhi 3. இன்று ஆவுடையார் கோவில் மாணிக்கவாசகர் முதலமைச்சர் திருக்கோலமாய் காட்சி. பாண்டிய ராஜ்யத்தில் தலைநகர் மதுரை நகருக்கு அருகில் திருவாதவூரில் மாணிக்கவாசகர் பிறந்தார். 16 வயதிற்குள் அவர் தத்துவங்கள் மற்றும் வேதங்களில் தேர்ச்சி பெற்றிருந்தார். அவர் சிவபெருமான் மீது கொண்ட அன்பிலும் அவரது பக்தர்களுக்கு சேவை செய்வதிலும் சிறந்து விளங்கினார். பாண்டிய மன்னன் அரிமர்த்தனன் அவருடைய திறமையையும் ஒழுக்கத்தையும் உணர்ந்து தன்னுடைய அரசவையில் தென்னவன் பிரமரையன் என்ற பட்டத்தை அவருக்கு கொடுக்கப்பட்டது மற்றும் முதலமைச்சர் ஆக்கினார்.